இப்போ காலையில என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கறிப்பலா வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுதான் வீடியோ. இதா இருக்கு பாருங்க வீடியோ. ஆ பிச்சு போடு. ரைட்.
அது எங்கள் அப்பாவுக்கு எட்டலைங்க, அதனால வண்டியை கொண்டாந்து நிப்பாட்டி பிக்கிறோம். அவ்வளோதாங்க, பிச்சாச்சு. இப்போ எடுத்துருவோமாம்மா அதை. ஆமாம், ஒன்றே இவ்வளோ பெருசு இருக்குங்க. அதிக பேர் கேட்டிங்க, ஆனால் சாரிங்க, மன்னிச்சிருங்க.
ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அதையும் நாங்கள் செய்வோம்.
ஆமாம்,
ம் ரெடியா? ஆ
சரி போய் வாஷ் பண்ணு போ. நீ வழுக்கி விட்டு விழுந்துடாத, அங்கே வழுக்கும். நான் திரும்ப என்னாமாம்மா? ஆமாங்க, சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டாங்க. ஆனால் மரத்தில் இல்லைங்க, சுத்தமாக எல்லாமே பிஞ்சு தான் இருக்குது. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பிஞ்சு தாங்க இருக்குது, அதிகமாக இல்லை. ஏம்மா? ஏன்? ம்
முருங்கை கொடி மாதிரி
அதான் என்னன்னு தெரியல. ஏன் இப்போ அலமேலக்கா கூப்பிட்ருக்குல்ல?
கூப்பிட்றேன்னா அப்புறம் கூப்பிடல.
இல்லை, அது கூட ஜாயிண்டா இருக்கு. நான் போன டைமே எங்கள் அப்பா செடி கொடுத்தது.
நான் புடிங்கி கொடுத்தேன்னா இல்லையா? இப்போ கண்ணே இல்லை சுத்தமாக.
ஆ ஆமாம், ரெண்டு இருந்தது, ஒன்று கொடுத்தது, நீ அலட்சியமாக விட்டுட்ட.
ஒன்று தான் அவங்க அவங்க
மாமா கண்ணே இல்லைம்மா.
ஏன் இறங்கு.
சீசனுக்கு தான் காய்க்கும் போது.
இப்போ சீசன் தான். ஆனால் இதில் அதான் சொல்கிறேன்ல, ஒரு ஐநூறு பிஞ்சு இருக்குன்னா நூறு பிஞ்சு தான் பெருசாக வர்ற வரைக்கும் காத்திருக்கும். ஆ ஐம்பது பிஞ்சு தான், மற்ற எல்லாம் கொட்டிரும். ஆ
ஆனால் இது நம்ம வீட்டில் வைக்க இடம் பத்தாது, மரம் ரொம்ப பெருசு.
கொல்லையில் வைக்கலாம். உன்னை செடி தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்த, நீ தான் அப்படி இப்படி போட்டு கீழே மேலேயும் போட்டு இது பண்ணிட்டியே.
எதுக்கு எங்கேயும் போய் வாங்கிக்கிறேன்.
எங்கே போய் வாங்குவ? இதில் வேணா ஒட்டு கட்டிக்க. எவ்வளோத்துக்கு தெரியுமா இருந்துச்சு முன்னெல்லாம், வேஸ்ட்டாக.
என்ன செடியா?
ஆ ஆ இந்த சைஸுக்கு தானே நம்ம ஒரு கிலோன்னு வாங்கணும்.
ஆ இந்த சைஸ் தாங்க அவள் வீட்டில் ஒரு இது வச்சுக்கோ. இதான் அந்த பாருங்க.
ஆமாம், நல்லா போக காயை ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
இப்போ இது வீடியோக்காகவே நான் காலையிலே மரம் ஏறி எங்கள் மாமனார் பிக்க சொன்னார், ஏறி பிச்சுட்டு வந்திருக்கேன்.
நல்லா ஃபோக்கஸ் பண்ண காய் அழகா இருக்குங்க.
இது எப்படி செய்யுது?
அப்படியே கொய்யாக்காய் செவந்து இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கு. அப்படியே கடிச்சு திங்கலாம் போல இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
ஆனா இது தோல் செத்துறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ஆனால் ரொம்ப இதில் சத்து அதிகங்க.
ஆமா, ஆனா அந்த அளவுக்கு பெனிஃபிட். செம்மையா கறியை தோத்துடும் அந்த அளவுக்கு.
ஆமாம் ஆமாம்,
பொரியல் செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
செய்யற வீடியோ போடுறேன், கண்டிப்பா பாருங்க.
அவ்வளோதான். சரி வச்சிரு, அவ்வளோதான்.
Hi family, good morning. இன்றைக்கி இப்போ மணி ஒம்பது ஆயிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்டு வேலை கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கறிப்பழம்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம்ல, அதை வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத அந்த வீடியோவில் போட போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம்.
அப்படியே டே ரொட்டீன் மாதிரிங்க.
டே ரொட்டீன் மாதிரி. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஃபுல்லாக என்ன பண்ணுறோங்க வந்து அப்படியே போடலான்ட்டு இருக்கிறோம். சரி வாங்க வீடியோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். கிளைமேட் சரியில்லைங்க, அதனால் கேமரா குவாலிட்டி ஒரு மாதிரி இருக்குது.
ஆமாம் மாமா, அப்படியே ஒரு மாதிரி இருந்தது.
இந்த மாதிரி தோல் செத்திக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆமாங்க, அதிசயமாக இருக்குது. ஒன்று தாங்க இருந்தது பெருசாக. இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா செத்திக்கணும்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா செத்தி எடுத்துக்கணும். இவ்வளோ செத்த சொன்னால் என்னால் செத்த முடியலன்ட்டா பாதி, அதனால் நான் வாங்கி செத்தி செத்தி எடுத்தாச்சு.
ஆ ஆமாங்க, ஆமாம்.
கையில் லைட்டாக பால் ஓட்டுற மாதிரி இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோப்பு போட்டு தனியாக போய்டும்.
எண்ணெய் தடவிக்கணுங்க.
எண்ணெய் தடவிக்கலாம். போயிட்டு இதை நல்லா கழுவிக்கலாம். இருங்க ம்
ஆமாம், அது இது பண்ண முடியலங்க. நல்லா அழுத்து. நான் அப்படி நீ வந்து ரவுண்ட் ஷேப்பில் விட்டுற, இப்படி பொழந்துருக்கணும் பலாக்கா பொழக்கிற மாதிரி.
இது கத்தி சின்னது.
இப்போ செத்தியாச்சுங்க. இப்போ வந்து நல்லா வெட்டி எடுத்துக்கலாம். காட்டு மாமா, அதை அப்படியே எடுத்து காட்டு மாமா.
ம் உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். லைக் மரவள்ளி கிழங்கை விட சூப்பராக இருக்குது பார்க்க.
காட்டு, இப்படி நல்லா காட்டாமாம்மா. இதா பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். அழகா இருக்கு பார்க்கவே. இப்போ அதை வெட்டிக்கலாம்.
ம் ஆமாம்,
இது ஆனால் கட் பண்ண கொஞ்சம் இதாக இருக்குங்க. ஆனால் வந்து ஆனால் உருளைக்கிழங்கு மாதிரி நல்லா வெந்துடும்.
ஹார்டாக இருக்கும்.
உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும், கறி மாதிரியும் இருக்கும்.
இந்த வார்த்தை
அது தோல் செத்துனதுனால அந்த கலர்லாம் மாறிடுச்சுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை மாமா,
ம் போதுமா சைஸ் போதுமா இது?
என்னால் வெட்ட முடியலங்க. ம் ஆ போதும், குட்டி குட்டியா ஒரு காயே போதுங்க. அதிகமாக வரும், நம்மளால சாப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும்.
தாத்தாமா ரெண்டு கத்துக்கிட்டேன்.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்துக்க வேண்டியதான்.
ம்
எல்லாமே நான் தான் பண்ணுறேன். அவங்க சமையல் மட்டும்தான் அவங்க. ஏன்னா அவங்க ரொம்ப பிஸி. இதில் அந்த பால்லாம் இருக்கும், கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். நான் ஆரம்பத்தில் என்ன தடவணும், நான் தடவுல.
ம்
கிட்டத்தட்ட பலாக்காய் மாதிரி தாங்க இதுவும். அதாவது ஆனால் அந்த அளவுக்கு பால் வராது, லைட்டாக இருக்கும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு உரிச்சிட்ருக்காங்க. பாருங்க, அதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தக்காளி வெட்டி வச்சிட்டா இஞ்சி பூண்டும் ரெடி பண்ணிகிட்ருக்கா விழுதுக்கு.
அடுப்பத்தை வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு வானல் குண்டம் ஏதாவது வச்சுக்கோங்க.
அது அவங்களுக்கு தெரியுங்க.
ம்
ஸ்டவ்வு மேலே கடாயெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அடுத்து என்ன பண்ண போகிற?
அடுத்து சொல்கிறேன், எங்கள் அம்மா பெருஞ்சீரகம் வச்சிருக்கோம், கொஞ்சோண்டு வச்சிருக்கோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும்.
போதுமா? ம்
இப்போ வந்து பெருஞ்சீரகம், பட்டை கிராம்பு, இதே பாருங்க பட்டை கிராம்பு இலை இல்லை, அதனால இலை இருந்தால் பட்டை கிராம்பு சோம்பு எல்லாமே போடணும். அப்புறம் வந்து கடுகு.
ம்
இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு தாளிக்க வேண்டியதான்.
பட்டை கிராம்பு சோம்பு இலை எல்லாம் போட்டு அடுத்து வெங்காயத்தை போடணுமா?
ஆமாம்,
இதை இதுக்குன்னே வாங்கின முறைங்க, அந்த காய்கறி வெட்டுறதுக்குன்னே வாங்கி வச்சுருக்காங்க.
எல்லாத்தையும் ஒரே ஆமாம் காய்கறி முகம். இந்த ஊர் சைட்லாம் இப்படி தாங்க வெட்டுவாங்க.
ஐயோ, இதுக்கு எடுத்தாலும் இந்த ஒரு சைடு இந்த ஒரு சைடு இந்த ஒரு சைடு.
ஆமாம், நம்ம ஊர் சைடு இதை என்ன குப்பல்ல வச்சுப்போம்.
ம் இதை பொன்னிறமாக வதக்கணும்.
நல்லா இப்போ வணக்கிக்கலாங்க. ஆமாம், இப்போ வந்து பொன்னிறமாக வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிச்சுன்னு சொல்லுமா?
அதை தான் நானும் சொல்கிறேன், வெங்காயம் பொன்னிறமாக வணங்கிச்சு, இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
ம் போடுமா டக்குன்னு. வீடியோ நாலு மணி நேரம் இதிலே எடுக்கிறதா?
ம்
ஆ போடுமா. இப்போ வெங்காயம் தக்காளியாக நல்லா வதக்கிடணுங்க. உங்களுக்கு தெரியாதது இல்லை.
ஆமாம், இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம்.
ம் போடுமா டக்குன்னு எடுமா. வீடியோவில் ரன்னிங்கில் இருக்குது. கலைஞர் டிவி மாதிரி ஆகிடுச்சு வர நம்ம சேனல். ஆ
உப்பு போட்டாச்சு. நல்லா இப்போ தக்காளியை வேக விட்டுக்கலாம்.
ஆமாம், ரெடிமா.
இப்போ வந்து நல்லா வணங்கிருச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு.
ஆமாம்,
போட்டு டக்குன்னு
ஸ்பூன் எடுங்கம்மா. வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
வீடியோ ரெடி பண்ணிட்டு தாங்க அந்த தடுமாறுறது எல்லா வேலையுமே பாப்பா இவ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு.
ம்
இப்போ நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போகிற அளவுக்கு.
காய் கூட போட்டுலாம் வணக்கணும்.
ஆஹா, யார் சொன்னா? பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போயிருச்சு.
இது ஃபஸ்ட்லேருந்து
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போயிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிஞ்சு வச்சிருக்க காயை எடுத்து இதில் போட்டு வணக்கிக்கலாம்.
அதாங்க அந்த கறி பல்லான்னு சொன்னீங்கல்ல, நிறைய பேர் சொன்னீங்க. நாங்கள் இந்த சைடு கறி பல்லான்னு சொல்லுவோம்.
இதில் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றுறாங்க. நாங்கள் வந்து எங்கள் மெத்தடில் செய்கிறோம். எப்போவுமே மட்டன் சிக்கன் குழம்புலாம் சிக்கன் குழம்புலாம் வைப்போம்ல, அந்த மாதிரி.
எப்போவுமே நீங்கள் மட்டன் குழம்பு வைப்பீங்களா? அது மாதிரி வைக்கிறோம். எப்படி வச்சாலும் நல்லா இருக்கும். நாங்கள் மொத்தம் இது வந்து நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக இருக்குங்க.
ஆமாங்க.
சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு காய் வெட்டினா முக்கால் குண்டா இருக்குது.
ஆமாம், ஒரு காய் தாங்க இது.
ஆமாம், ஒன்று தான் இதுக்கே. அது போட்டு கிண்டுமா. இப்போ இதை நல்லா வணக்கணும். ஆ
ஆமாங்க.
கிண்டுமா. எப்படியும் கண்டென்ட் வீடியோ போடு, யூஸ்ஃபுல்லாக போடு. நீங்கள் இந்த வீடியோலாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, எனக்கே நல்லா தெரியும். இருந்தாலும் எங்கள் கடமை நாங்கள் எடுத்து போடுறோம்.
ஆமாம்.
பாருங்க, அந்த கேப்பில் என்ன பண்ணிகிட்டு இருக்கானே. அந்த வாட்ச் ஒன்று வாங்கணும்ல,
வாங்க மஞ்சத்தூள் போடுவோம்.
அந்த வாட்ச் வாங்கணும்ல, அந்த லைட்டை அழுத்தி அழுத்தி பார்க்குறான்.
இப்போ வந்து மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். ஏன் சாமி எங்கள் சிவா வேற அதுக்குள்ள வராங்க.
வீடியோ எடுக்கும்போது எந்த பொருளுமே எடுக்கிறது இல்லை, அப்பப்போ வந்து எடுப்பாங்க. டக்குன்னு எடுத்துருவா.
வேற
ம் காய் நல்லா வ ஓரளவுக்கு வணங்கிடுச்சுங்க.
இப்போ வந்து மல்லித்தூள்.
கொஞ்சம் நேரம் போட்டு வணக்குனா இப்போ வந்து
ஆமாம், ரொம்பவும் வணக்கக்கூடாது, ஓரளவுக்கு வணங்கிருச்சு.
கறி செய்வீங்களா அதே மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம், இப்போ வந்து மல்லித்தூள்.
மல்லித்தூள்
ம் இப்போ வந்து மட்டன் மசாலா.
வேறு
அப்புறம் வந்து நம்ம இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வீட்டில் ம அரைச்ச மிளகாத்தூள் வந்து
நீ வீட்டில் அரைச்சது மட்டும்தான் போடணுமா?
இல்லை, மட்டன் மசாலா எல்லாம் சேர்த்துக்கிட்டு அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்கு.
காரைக்கு ஏற்ப, சரி காரத்துக்கு ஏற்ப.
ஆமாம் ஆமாம்.
ம் அடுத்தது
அடுத்தது சொல்கிறோம். அடுத்தது அடுத்ததுன்னா இது நல்லா கிண்டிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா பரட்டி விட்டாச்சு.
தண்ணி ஊற்றிக்கலாங்க. அப்படியே
இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு.
அவங்களை ஊற்றி கிண்டுங்க, நல்லா ஈஸியாக இருக்கும்.
சரி, வர
ம் அவங்களுக்கு நம்ம குக்கு வேலை அவங்க பார்த்தாங்கன்னா நம்ம கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும் அவங்களுக்கு.
யாருக்கு? எனக்கா?
ஆ ஏன்னா நீங்கள் பெரிய செஃப்பு, யாரும் சொல்லி தர தேவையில்ல.
ஓ ம்
இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க. தண்ணியை ஊற்றிட்டு மூடி போட்டு கொதிக்க வைக்க வேண்டியதாங்க.
ஆமாம்
அவ்வளோதாங்க. இப்போ அடுத்தது மூடி போட்டு போய் நம்ம வேலையை பார்க்கலாங்க. அது வேகிற வரை.
ஆமாம். இப்போ உப்பு காரம்லாம் பார்த்துட்டு மூடி போட்டுக்கோங்க.
இன்னும் ரெடி ஆயிடுச்சாம்மா?
ஆ ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நிறுத்திடலாம். பாருங்க, அவ்வளோதான்.
கிழங்கு கொஞ்சம் வெந்துருச்சு, அவ்வளோதான்.
ஆமாம்
பச்சை வாடையும் போயிடுச்சு, நிறுத்திக்க வேண்டியதான்.
ஆமாம். நல்லா இருக்கா மாமா? ஆ அதில் தான்.
நல்லா கிழங்கு கறி மாதிரியெல்லாம் இல்லை, ஆனால் நல்லா இருக்கு குழம்பு.
கறி குழம்பு மாதிரி தாங்க இருக்கும். அது எப்படி இருக்கும்னா தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி பட்டை கிராம்பெலாம் போட்டா.
அடுத்தது வந்து பெட்டை காய வச்சிட்ருக்காங்க.
ஆமாங்க.
அவங்க அம்மா காய வச்சுட்டு போனாங்க, தூக்கிட்டு வந்து போட்டேன்.
அப்புறம் பின்னாடி வாங்க, பெட்ஷீட் வாங்க.
அது காஞ்சா அவங்களுக்குண்ணா காட்ட போறியா? பெட்ஷீட் தான் பாருங்க, இந்த கீஞ்சி பெட்ஷீட் பாருங்கள். இதை பார்க்க தான் உங்களை கூப்பிட்டு வந்தா.
இல்லைங்க, அது வரைக்கும் போட்டுருக்கோம்.
இதெல்லாம் யார் காய வச்சா?
நான் தான் காய வச்சேன். எங்கள் அம்மா விலைக்கு கழுவிட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு போயிட்டாங்க. நான் அப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேங்க.
சரி சரி. இது வந்து ஜாமான்லாம் வந்து வாஷிங் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாங்க, சாப்பிட்டாச்சு. அப்புறம் எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு விலைக்கு கழுவிடணும். இல்லைன்னா எங்கள் அம்மா வந்து பேய் ஆட்டம் ஆடிரும்.
மூணு மணி ஆயிடுச்சுங்க. வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வீட்டெல்லாம் கழுவிட்டுருக்காங்க.
அப்பா
ம் ஏன்னா கோயிலுக்கு போகிறோம் நாளைக்கு.
ஃப்ரிட்ஜில் ஒரு இதில் தண்ணி அதிகமாக தேங்கி நின்றுதுங்க. அது எப்படி கழட்டுறதுன்னு தெரியாமல் இவ்வளோ நேரம் யூடியூப்பை பார்த்து கழட்டிக்கிட்டு கிடந்தாரு என் வீட்டுக்காரர். ஆ
கழட்டியாச்சு. வீடெல்லாம் கழுவிட்டு இருக்காங்க, ஏன்னா கோயிலுக்கு போகிறதுனால.
ஆமாம், நாளைக்கு சஷ்டி ஆங்க. அதுதான்.
ஆமாம், அதனால் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
என்னடா ஏப்பா கழுவி விட போறியா?
ம்
என்ன சொன்னாங்க?
அந்த இடத்துல ஒன்றும் சொல்லம்மா
ஆ ஆ
கொடுத்தது. நான் அதை எடுத்துட்டு போய் ஆக்கிட்டு கூடாது இந்த இந்தாண்ட கொடுத்தாங்க.
நான் நினச்சிட்டே தான் இருந்தேன். இப்போ அவன் நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் நினச்சேன் அதை.
என்னது நான் உங்கள் தான் போய் பார்த்து சொல்லிட்டேம்மா. தேங்காய்லாம் போய் அத்தை சொல்லி மற்றவங்க எடுத்து வாங்கிட்டான்.
ஆ ஆஹா ஆ இப்போ
அதான் ஒன்றும் இல்லாத்தா கழுவாதான்னு இருக்கேன் நான்.
இங்க கழ இங்க கழுவுனா என்னப்பா, அங்கதான் கழுவுவேன்.
அந்த கழுவுனா அந்த குப்பைங்க தான் சரி ஊ அடிச்சு விடு.
இருறா. ஏன் சின்ன பிள்ளை இந்த குப்பை கூட கொடுத்தாங்க போட சின்ன பிள்ளை.
எங்க எங்க
என்ன சின்ன பிள்ளை அரை வேலை செய்யணுமோ அப்படி சவுண்ட் நிக்கிற?
அது அப்படியே தான் நிற்கும், வேலை செய்யாது.
இந்த விளக்கத்தை புடிச்சு தள்ளா என்ன? என்ன தள்ளணுமா? இந்த குப்பை ஏன் நானே தான் அங்கேருந்து தள்ளிட்டு வரணுமா?
இந்த இங்கே அப்படிதான்.
வந்து பார்க்கணும்னு சொன்னாங்களா இவங்க கேட்டு.
ஏம்மா இங்கே பார்த்துட்டு போமா. அதான் அப்புறங்க வீட்டை வளைச்சி வளைச்சி கழுவிட்டு இருக்காரு மாமனார்.
ஆமாங்க, எப்பவுமே சண்டே சண்டே எங்க அப்பா கழுவி விட்டுருவாரு.
ஆமாம், க்ளீன் பண்ணிடுவார் வீட்டை சுற்றியுமே.
ஆமா, இதை சுத்தி கழுவி விட்டுருவாரு எங்க அப்பா. பாருங்க.
கூட்டுவார், எல்லா வேலையும் முடிச்சுடுவாருங்க.
ஆமா,
சரி, இப்போ எங்கே போகிற?
பெட்ஷீட் காய வச்சிருக்காங்க. அதை எடுத்து
அதுக்கு நான் கூட போகிறேன்.
வருமா?
என்னம்மா திரும்ப சொல்லு.
என்னோட ஹேர் ஸ்டைல நல்லா இருக்குன்னு கமெண்ட்ல சொன்னாங்க. அதனால இப்போ குளிச்சுட்டேன். த முடி காயுது. முடி காஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப அதே தான் பண்ண போறோம். ஃப்ரீ ஹேர் விட்டு வீடியோ எடுக்க போறோம்.
சொன்னவங்க யாருன்னு தெரியல. இவ அட்டகாசம் தாங்க முடியலங்க. குளிச்சுட்டு வந்து இங்கே வந்திருந்து எனக்கும் கொஞ்சம் செட் ஆகலை. ஏன்னா ட்ராவல் பண்ணி வந்தோமா, ஃபுல்லாக வண்டியில் வந்ததுனால இங்கே பாருங்கள் அப்படியே ஒரு மாதிரி இங்கெல்லாம் இதாகிட்டு சைனஸ் இதாகிட்டு உடம்பு சரியில்லை. படுத்து தான் கிடந்தேன். இன்றைக்கி தான் போய் மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். சரி எடுத்துகிட்டு போ.
எடுத்துரு வா. இந்த சாக்கில் என்னையும் கூட கூப்பிட்டு வந்துடுறாங்க அவன். டே ரொட்டின் டே ரொட்டின்னு சொல்லி.
அப்பா. ம் ம்
போலாமா? ஏன் அங்கே என்ன பார்க்குற?
சீத்தா ஏதாவது பழுத்துருக்கான்னு.
ஒன்றும் இல்லை, போ.
சீதா அது பத்தி பத்தி சீதா சீதா
ஆமாம், பழுக்கல.
வீடியோ போட ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, என்னதான் ரெடி ஆனாலும் இந்த மூஞ்சில இருக்கிறது ஒன்றும்.
அப்புறம் பாருங்க, அடுத்தது சிவா எங்கே படுத்திருக்கான் பாருங்க. தம்பி என்ன தம்பி பண்ணிட்டு இருக்க? ஆ நீ தான் இதே தான் இருக்கிய இருக்கியா?
நான் இல்ல, நான் இல்லப்பா, நான் இருக்கேன்.
சரி, பார்த்து பத்திரமா படுத்துறேன். இந்த பெட்டை பார்த்தேன்.
சும்மா கேக்குறேன். எங்க அம்மா படம் இது அது பேர் என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு இது சன் டிவியில வைக்கல, கலர்ஸ் தமிழ்ல வேற ஏதோ வச்சிருக்க.
ம்
ஏ ஆமா, இப்போ உனக்கு படம் பார்க்கலான்னு வெசனமா அப்படின்னு கேக்குறேன். ஆமா, பாத்துக்கிட்டே இருக்கிறோம், எனக்கு தெரியும். ஆனா பார்க்காத உனக்கு தெரியாதே, நான் பாத்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
உன் வீட்டு டிவியே பார்க்காத. ஆமாம், பார்க்குற எனக்கு எல்லாருக்குமே தெரியுங்கிறாங்களா? ம்
என்னத்த சொல்றது, ஒரு சேனல்ல என்ன வித்தியாசம், விஜயகாந்த் படமா அப்படின்னு. எங்க அம்மாவுக்கு விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ ரொம்ப பிடிக்கும். அதனால் கேப்டன் ரசிகர்.
விஜய் எப்ப பாரு விஜயகாந்த் படம் சீக்கிரம் வை, சீக்கிரம் வை, சீக்கிரம் வை. இப்ப நம்பி வச்சாங்கன்னா விஜயகாந்த் படம் நான் கிடையாது, வேற ஏதோ படம் ஓடுது.
ஆமாம், வேறு படம் ஓடுது.
ஏசத்தா
திறந்துதான் இருக்கு நல்லா.
இந்த இது எங்க இந்த இது
ஏதா அதான் இருக்கு பாரு.
ம்
இது எங்க
எது
எது கூப்பிட்டா?
கவரு கவரு அதுக்கு ஓடுற கவர் எங்க?
என்ன கவரு?
பிரிச்சு கவரு,
பேக் டோரை கேட்குறாங்க.
பிரிச்சு கவர் எங்க சின்ன பிள்ளை?
ஃப்ரிட்ஜ் கவர்னா தெரியல என்னது.
ஏய், அந்த பேக் டோரை கைட்டு எங்கடியே?
கதை மேலே கை இருந்தாங்க.
தா அதா
அது இல்லை,
எனக்கு தெரியல
இன்னொன்று இருக்கு பாரு,
என்னப்பா
கதை மேலே கை இருந்தாங்க.
அதை நான் கட்டிட்டு வந்துட்டேன்.
கைதா
கை கை ஜவ்வுது.
இதே கட்டிருக்கேன்.
கைலியா?
அதெல்லாம் எடுத்து போட்டாச்சு.
அது துவைக்கிறதுன்னு நினைச்சா அம்மா பக்கெட்ல போட்டுச்சு, பக்கெட்ல கிடக்கு, அதை எடுத்து கட்டிக்க.
அதெல்லாம் எடுத்து கட்டக்கூடாது,
சரி, அப்ப பீரோல இருந்து எடுத்துக்க.
இந்த
வேற ஏதாவது எடுத்துக்கணும். இல்லை எடுத்து வைக்கிறல.
வேலை என்னைக்கா இருந்தாலும்
எங்க எடுக்கிறது? அப்புறம் என்னைக்கு இருந்தா அப்புறம் யார் போடுவா?
அப்புறம் யார் போடுவா?
ஆ கேளு தாத்தாவ.
தூக்குறேன், உன் பக்கம் தூக்குற.
நானே போ. அப்புறம் யார் போடுவா?
ஆ நீ போடாம யார் போடுவா?
நீ போ, நீ போடாம யார்
என்ன இது கூட சண்டை போடுறீங்களே?
அது ஆ ரெண்டு நிமிஷம் விடு.
வரேன், என்ன ஒரு புடி எப்படி புடி, நான் போடு.
போடுவா?
மாட்டுக்குன்னா முன்னாடியே
அது மாட்டுக்காரங்கிறான் கத்துறான்.
எங்க அம்மா வேற எங்க அப்பா மறைக்கணும்.
வேலை முறைக்கிட்ட பாரு, கெட்டா மாட்டுற மாதிரி
கெட்ட
தூக்க.
கேட்டு கேட்டு.
உன் பக்கம் நல்லா போடு.
அங்கே அவங்க அம்மா அப்படி
அவரா ஏய் ஏய் நவரா நவரா கொஞ்சம் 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 எடுத்து. போரே செஞ்சு போச்சுமா.
ஆமாம், கிழிஞ்சிச்சு.
கீழே புதுசாக எடுத்துக்கலாம் போ.
அதான் அப்பாவே சொல்லிச்சு. அப்புறம் என்னம்மா
நூறு நூறுரூவா போடு, ஒன்று எடுத்து போடு.
நூறுரூவாய்க்கு அழைக்கிறாங்க போ.
நவரு சிவா சிவா கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கலாம்.
Hi family, good night. சொல்லுமா.
குட் நைட்டுங்க.
நம்ம அந்த சேனலில் ஹோம் டூர் போட்டோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கமெண்ட் வந்தது. எந்த கமெண்ட்டுக்கும் ரீப்ளை பண்ணவே முடியல, பண்ணலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்த கேள்விலாம் கேட்டால் ரொம்ப ஆடி போயிடுவீங்க. அதனால் அதெல்லாம் வந்து நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம், ஒரு வீடியோவாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் இன்னொரு கமெண்ட் என்னென்னா, நீங்கள் முன்ன மாதிரி எந்த வீடியோலையும் வந்து இப்போ ரீப்ளை பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெரிய ஆள் ஆகிட்டீங்க போயிட்டீங்க அப்படிலாம் இல்லைங்க. கமெண்ட்லாம் இப்போ வந்து முக்கியமான கமெண்ட்டாக வீடியோ போடுறோம், மீதி கமெண்ட்லாம் படிச்சுட்டு ஹார்டு கொடுத்துட்டே போட்டிருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கமெண்ட்லாம் நாங்கள் ரீப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த வீடியோ மெயினாக அதுக்காக தான் இப்போ எடுக்கிறோம். எங்கே இருக்கோம் எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா,
ஆமா, அதுவும் இல்லாம வீடியோ அதிகமா பாக்குறதுனால கண்ணு வலிக்குதுங்க. வீடியோ பாக்குறதுனாலங்கிற பாரு, கமெண்ட் பாக்குறதுனால
நீ ரீல்ஸ் பார்க்கறதுனால கண்ணை வலிக்கிறதுலாம் அது கணக்கு இல்லை, கமெண்ட் படிக்கிறதுனால என் பக் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு க க கருவளையம் இல்லை, அதனால தான் அது ஒரு காரணம்.
இல்ல
ரெண்டாவது தலைவலி வருது, கொஞ்சம் சைனஸ் ப்ராப்ளம், உடம்பும் சரியில்லை, அதனால தாங்க சரியாக ரீப்ளை பண்ணுறதில்ல.
கண்ணு வலி, தலைவலிலாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆமா
அப்புறம் எங்கே இருக்கா என்னன்னு கேட்டிருந்தீங்க, ஈரோட்டுக்கு தான் வந்திருக்கோம். மற்ற கேள்விக்கெல்லாம் பதில் வந்து நம்ம சேனலில் வந்து நாளைக்கு ரெடி பண்ணி நாளான்னைக்கு இல்லை நாளைக்கு போட்டுடுறோம், கண்டிப்பாக மறந்துடாமல் பாருங்கள்.
ஆமா
சரி, ரொம்ப நாளாக வீடியோ போடல, இதுவும் உங்களுக்கு ஒரு சொன்ன மாதிரி இருக்கும், நீங்களும் நிறைய கேட்டுகிட்டே இருந்தீங்க, அதனால தான்.
ஆமாங்க.
அவங்க பாருங்கள் நைட்டு தூக்கி ஸ்டால் போட்டு உட்காந்துருக்காங்க வீடியோவில். மற்ற டைமில் போட மாட்டாங்க, இப்போ மட்டும் போட்டு உட்காந்துருக்காங்க. எல்லா பாருங்க சாப்பிட்டு படுத்தாச்சு. அப்புறம் சிவா எல்லாம் இவங்க இவங்க ரெண்டு பேரும் இங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். நைட்டு டி நைட்டுக்கு வந்து டின்னரும் முடிஞ்சிச்சு.
ஆமாங்க, தோசை.
ஃபுல் வீடியோ போடுறேன் பாருங்கள். Good night, bye family.
பாய்ங்க.